நான் சொல்ற இந்த Features'காக நீங்க கார் வாங்கலாம்னு இருக்கீங்கன்னா சத்தியமா வாங்காதீங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் சன்ரூஃப். சன்ரூஃப் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஒரு ஒத்து வராத ஒரு ஃபீச்சர் தான். பட் நிறைய பேர் கார்ல இருக்கு அப்படின்றதுக்காகவே நீங்களும் சன்ரூஃப் இருக்க காரை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. அதுவும் பேனோரமிக் சன்ரூஃப் இருக்கக்கூடிய கார்ல ஏசி கூல் ஆகிறதுக்கே லேட் ஆகும். ரெண்டாவதா ரூஃப் ரெயில். ரூஃப் ரெயில் அப்படிங்கிறது ஸ்டோரேஜ் கம்மியா இருக்கக்கூடிய கார்ஸ்ல மேல கேரியர் வச்சு அதுல லக்கேஜ் கேரி பண்றதுக்கானது தான். பட் நிறைய பேர் ரூஃப் ரெயில அதுக்காக பயன்படுத்துறோம். மூணாவதா இருக்கிற விஷயம் ஹெட் அப் டிஸ்பிளே. என்னதான் பிராண்ட்ஸ் கான்சன்ட்ரேட்டடா காரை ஓட்டுறதுக்கு இந்த ஹெட் அப் டிஸ்பிளே யூஸ் ஆகும், நீங்க குனிஞ்சு ஸ்பீடா மீட்டரை பார்க்க வேணாம் அப்படின்னு சொன்னாலும் அந்த ஹெட் அப் டிஸ்பிளே நம்மளோட விஷனை சில நேரங்களில் மறைக்குது அப்படின்றனால ஆஃப் பண்ணி வந்து ஓட்டுங்க. ஏசியோட கண்ட்ரோல்ஸ் டச் பேனல்ல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அதையுமே அவாய்ட் பண்ணுங்க. கார் ஓட்டும் போது அந்த பேனல்ஸை டச் பண்ணி நீங்க அக்சஸ் பண்றதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அஞ்சாவதா பேடல் ஷிஃப்டர். மோஸ்ட்லி ஆட்டோமேட்டிக் கார்ஸ்ல எல்லாரும் ஆட்டோமேட்டிக்ல போட்டு டிரைவ் பண்ண தான் ஆசைப்படுவோம். மேனுவல்ல போட்டோ இல்லை ஸ்போர்ட்ஸ் மோட்ல போட்டோ ஓட்டுறதுங்கிறது ரொம்ப ரேரா நடக்கக்கூடிய விஷயம் தான். மேனுவல்ல போட்டு அந்த பேடல் ஷிஃப்டர்ல கியர் ஷிஃப்ட் பண்ற ஆட்கள் ரொம்பவே குறைவு. ஸோ பேடல் ஷிஃப்டருக்காக ஒரு காரை ப்ரிஃபர் பண்றீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த ஃபீச்சர்ஸ்க்காகலாம் நீங்க எப்போவுமே ஒரு காரை வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. டே டு டே யூசேஜுக்கு தேவையான ஃபீச்சர்ஸ் இருந்தாலே அது போதும்.